வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கத்தரிக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் வந்து சத்து இல்லாதது, இது உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கும், கோடை காலத்துலலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பல விதமான கட்டுக்கதைகளை கத்தரிக்காய் மேலே வந்து வச்சுருப்பாங்க. அதெல்லாமே வந்து உண்மை கிடையாதுங்க மக்களே. எந்த ஒரு காய்கறிகளுமே சத்து இல்லாமல் போகாது. கத்தரிக்காயிலையும் பல்வேறு விதமான அடிப்படையான உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 100 கிராம் கத்தரிக்காயில் ஆற்றல் நமக்கு இருக்குது, அதாவது எனர்ஜி கிடைக்கும். கார்போஹைட்ரேட், நார்சத்து, சர்க்கரை, கொழுப்பு, இரும்புச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம், மேங்கனீஸ், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இதை தவிர விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கும், தாது சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கும். இப்போ இந்த ஊட்டச்சத்துக்கள் நமக்கு வந்து கத்தரிக்காய் கிடைக்கும் போது நம்ம வந்து குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களை பெறணும் அப்படின்னா பிஞ்சு கத்தரிக்காய்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எப்போதுமே வந்து முற்றிய கத்தரிக்காய்களை வந்து பிஞ்சு கத்தரிக்காய்களோட கம்பேர் பண்ணும்போது பிஞ்சு கத்தரிக்காய்களை அனைவருமே எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா முற்றிய கத்தரிக்காய்கள் ஒரு சில பேருக்கு வந்து ஒத்துக்காது. அது ஏன் ஒத்துக்காதுன்றதை கடைசியாக பார்ப்போம். கத்தரிக்காயோட மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். செய்வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அஜீரண கோளாறுகள் நீங்கி போவதற்கு கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளலாம். கத்தரிக்காய் சாப்பிடுவது செரிமானத்தை வந்து மேம்படுத்தும். இது நார் சத்து கொண்டது. இது வயிற்றை வந்து சுத்தம் செய்யும். மலச்சிக்கல் வராமல் நமக்கு தடுக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய அழுக்குகளை, கழிவுகளை வெளியேற்றிடும். இப்போ கழிவுகள் வந்து உடலில் தங்குவது உடலில் நோய் வருவதற்கு காரணமாகும். பொதுவாகவே வந்து பித்தம் தோஷமெல்லாம் நமக்கு வந்து அதிகரிக்கும். இப்போ கோடை காலத்தில் அஜீரண கோளாறால் அவதிப்படாமல் இருக்கிறதுக்கும் வயிற்றை சுத்தம் செய்யறதுக்கும் கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கத்தரிக்காய் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து செரிமானம் ஆகிறதுக்கும் அந்த செரிமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்கு ஹெல்ப் பண்ணும். இதனால நமக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் ஏற்படுவது, அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவது, இது மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துவதற்கு கத்தரிக்காய் வந்து உதவிகரமாக இருக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கு கோடை காலத்தில் சேர்க்க வேண்டிய காய்கறிகளில் கத்தரிக்காய் தாராளமாக சேர்க்கலாம். இது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதுக்கு காரணம் கத்தரிக்காயில நார் சத்து அதிகம். இது செரிமானத்தை மெதுவாக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா சர்க்கரை உறிஞ்சப்படுவதை குறைக்கும். பாலிஃபினால்கள் இன்சுலின் சுரப்பை வந்து அதிகரிக்கும். இதனால ரத்தத்தினுடைய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படுத்தப்படும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நார் சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகள், முழு தானியங்களான இந்த கோதுமை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸு, முழு கோதுமை ரொட்டி, காய்கறிகள், இது எல்லாமே வந்து நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் கத்தரிக்காய்களையும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னாலும் கத்தரிக்காய் இப்போ இருந்தே வாரத்தில் ஒரு தடவையாவது பிஞ்சு கத்தரிக்காய்களை உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது நல்லது. கண்களுக்கு நன்மை செய்யக்கூடியது கத்தரிக்காய். கண் வந்து உஷ்ணம் அதிகரிக்கும் கோடை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்களை பாதுகாக்க கத்தரிக்காய் வந்து உதவிகரமாக இருக்கும். இப்போ கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் கண் தசைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை தடுக்கும். உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வெளியேற்றிடும். இதனால கண் தொடர்பான பாதிப்பு அதிகரிக்கக்கூடிய அந்த கோடை காலத்தில் கத்தரிக்காய் சேர்ப்பது கண்களுக்கு வந்து நன்மை செய்யும். மேலும் இது அதிக திரை நேரம், அதாவது ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக பார்க்குறது, அதிகமாக கம்ப்யூட்டர் பேஸில் ஒர்க் பண்ணுறது, வயதான காலத்தில் கண்களில் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் இது அத்தனையுமே வந்து குறைத்து கண் பார்வையை வந்து முன்னாடியே கூர்மைப்படுத்துவதற்கு, ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்குவதற்கெல்லாம் கத்தரிக்காய் வந்து உதவிகரமாக இருக்கும். இதனால் கண்கள் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுமே நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் வராமலும் தடுத்து கொண்டு கண்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம். எலும்புக்கு நன்மை செய்யக்கூடியது கத்தரிக்காய். கத்தரிக்காய் சாப்பிடுவது எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு காரணம், கத்தரிக்காய் சாப்பிடும்போது எலும்பு அடர்த்தி குறைவு மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் தடுக்கிறதுக்கான ஊட்டச்சத்துக்கள் வந்து கத்தரிக்காயில் இருக்குது. கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய ஃபீனோலிக் வேதியியல் பண்புகள், ஸோ அந்த கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து எலும்பு தொடர்பான பாதிப்பை குறைக்குது. இதில் வந்து பொட்டாசியம் இருக்குது. ஸோ இது வந்து உடலில் வந்து கால்சியம் சத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதிக வெப்பநிலை ஏற்படக்கூடிய காலத்தில் எலும்புகளில் வலி உணர்வு இன்னும் அதிகரிக்கக்கூடிய அந்த நிலையில் கத்தரிக்காயை சேர்த்துக்கொள்ளும் போது வலி உணர்வை கட்டுப்படுத்தலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை வந்து வலுப்பெற வைத்துக் கொள்வதற்கு இப்போ இருந்தே கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உயர் ரத்த அழுத்தம், ஸோ அந்த ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், அது வந்து கட்டுப்படுவதற்கு நம்ம வந்து கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெயில் காலத்தில் உயர் ரத்த அழுத்தம் கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு நம்ம உணவுகளில் கத்தரிக்காய் சேர்க்கலாம். அதுக்கு காரணம் கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் இது மாதிரி ஊட்டச்சத்துக்கள் தான். இது வந்து உடலில் உப்பினுடைய அளவை சமன் செஞ்சு கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் அப்படின்ற அந்த நிறமி வந்து ரத்த அழுத்தத்தை வந்து உயர் மற்றும் சாதாரண நிலைக்கு இடையே வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், கண்ட்ரோலாக வைக்கும். அப்போ உங்களுக்கு ஹை பிபி இருக்குன்னா நீங்கள் கத்திரிக்காய் எடுத்துக்கொள்ளும்போது அந்த பொட்டாசியம் சத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்திரும். நரம்புகள் இறுக்கங்கள் தென்படுவது தான் நம்ம பிபின்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு உடலுக்கு ரத்த ஓட்டம் வந்து போதுமான அளவுக்கு சீராக பாயாது, நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். குறிப்பாக இதயம் சார்ந்த நோய்கள்லாம் கூட நமக்கு வந்து ஏற்படும், மாரடைப்பு, பக்கவாதமெல்லாம் ஏற்படும். இந்த மாதிரிலாம் இல்லாமல் பிபி எப்போதுமே நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முற்றிய வரைக்கும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கூடுமான வரைக்கும் நீங்கள் பிஞ்சு கத்தரிக்காய்களை சாப்பிடுங்க. அது உங்களுக்கு உடலில் சூட்டுகளையோ உடல் வந்து புண்களையோ ஏற்படுத்தாது. இதே நீங்கள் வந்து பிஞ்சு கத்தரிக்காய்களை சாப்பிடாம முற்றிய காய்கறிகளை அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா அது உடலில் சூடை ஏற்படுத்தும். உடல் சூடு அதிகரிக்கப்படும் போது புண்கள் ஏற்படும். புண்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது வந்து மீண்டும் ஆறாமல் போயிடும். சொறி, சிரங்கு இந்த மாதிரி நிறைய சர்மம் சார்ந்த டிசீஸ் எல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் நீங்கள் பிஞ்சு கத்தரிக்காய்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நலம் பெறலாம். ஸோ கத்தரிக்காய் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.